பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலனளித்தார். இன்னைக்கு நாம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும், வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், பகுதி நேர ஊழியம், முழு நேர ஊழியம் செய்கிறோம், எல்லாவற்றிலும் தேவன் கொடுக்கிற பலன் மிகுதியா இருக்கணும். இன்னைக்கு என் வாழ்க்கை பலனளிக்கிற வாழ்க்கையா இருக்கணும்னா நான் செய்கிற காரியங்கள், பேசுகிற காரியங்கள், நான் நடக்கிற காரியங்கள், எடுக்கிற முடிவுகள் நீதியான முடிவுகளா இருக்கணும். என் கைகள் தேவனுக்கு முன்பாக சுத்தமுள்ளதா இருக்கணும். இன்னைக்கு இந்த ரெண்டு காரியத்துல நம்ம ரொம்ப கவனமா இருப்போமே ஆனால் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி நாலுல சொல்லப்படுகிற அந்த ஆசீர்வாதம், தேவனுடைய பலன் நம்ம மேல கடந்து வரும். ஆண்டவரே, நான் செய்கிற காரியத்தை எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக நீதியாய் செய்யும்படியாய் உதவி செய்யுங்க. இன்றைக்கு நம்மை சுற்றி நடக்கிற காரியங்கள், இந்த உலகத்தில் நம்ம வாழுகிறோம், எத்தனையோ இடத்துல நம்ம அநீதி செய்யும்படியாய், அநீதிக்கு துணை நிற்கும்படியாய் காரியங்கள் இருக்கிறது. நீங்க அநீதி செய்யல, ஆனால் நீங்கள் யாரை சார்ந்திருக்கிறீர்களோ அந்த இடத்துல அநீதி இருக்கிறது. அப்பொழுது நான் செய்யல, அவங்க தான் செய்யறாங்க. சில வேளைகள்ல பாருங்க, சில இடத்துல திருட்டு நடக்கிறது, அந்த இடத்துல இருக்கிற எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல காரியம் அநீதின்னு தெரிகிறது, அநீதி என்று தெரிந்தும் அந்த இடத்துல நீங்கள் துணை போவீர்களே ஆனால் தேவனுடைய பார்வைக்கு முன்பாக நம்ம நீதியை செய்கிறவர்கள் அல்ல. கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பலனளிப்பார். நான் நீதியான இடத்தில் இருக்கணும், நீதியான காரியங்களை செய்யணும். நான் செய்கிற தொழில்ல லாபம் கொஞ்சமா இருந்தாலும் நான் நீதியான தொழில் செய்யணும், தேவனுக்கு பிரியமாய் செய்யணும், கைகள்ல சுத்தம் இருக்கணும். தேவனை வழிபடுகிறோம், தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறோம், நீதிக்காக எல்லா இடத்திலும் நிற்கும்படியாய் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சில வேளைகள் ஆண்டவர் நம்மளை டெஸ்ட் பண்ணுவார். இந்த இடத்துல என் மகன் என் மகள் நீதியா இருக்கிறாளா, எனக்காக நிற்கிறாங்களா? எல்லா வகையிலும் நம்ம எத்தனையோ விதத்துல கரைபடுத்தும்படியான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய காரியங்கள் இந்த உலகத்துல நடக்கிறது. கைகள்ல சுத்தம் இருக்குதா? என் ஃப்ரெண்ட் இப்படி பண்றாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க இப்படி பண்றாங்க. நோ, நாம தேவனுக்கு முன்பாக கைகளில் சுத்தம் உள்ளவர்களா இருக்கணும். இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல பலன் குறைகிறது, நான் எதிர்பார்க்கிற பலன் வரல, நான் நிறைய விதைக்கிறேன், கொஞ்சமா அறுக்கிறேன்.
தேவ நீதியை எங்காவது நிறைவேற்றாம இருக்கிறீங்களா? ஆராய்ந்து பாருங்க. கைகளின் சுத்தம் கர்த்தருக்கு முன்பாக எல்லாவற்றிலும் நேர்த்தியா இருக்கிறேன்னா ஆராய்ந்து பாருங்க. தேவ சமூகத்துல ஜெபிங்க. ஆண்டவரே, என் பலன் மிகுதியா இருக்கணும், நான் பலன் கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழணும். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். தேவனுக்கு முன்பாக நீதியும் அவருக்கு முன்பாக சுத்தமுள்ள கைகளோடு காரியத்தை செய்வோம். கர்த்தர் மேலான காரியங்களை செய்வார், உங்களை உயர்த்துவார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். God bless you.